அருள் அருள்பவன் புலியை வாகனமாக கொண்டவன் தவக்கோலத்தில் சபரிமலையில் அமர்ந்து அருள் பாலித்து வரும் அருட்கடவு ஐயப்பனோட வாழ்க்கை வரலாறை பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம் மகிஷி என்ற அரக்கியை வதம் செய்ய அவதரித்தவன் ஐயப்பன் ஐயப்பன் வரலாறு பற்றி கூறப்படுவதாவது கேரளாவில் பந்தள மகாராஜா குழந்தை இல்லாமல் மனம் வருந்தி வந்தார் அந்த சமயத்தில் மகிஷி என்ற அரக்கியும் ரிஷிகளை துன்புறுத்தி வந்தார் அவர்களுக்கு உதவ சிவனுக்கும் விஷ்ணுவுக்கும் பிறந்தவர்தான் ஐயப்பன் விஷ்ணு மோகினியாக மாற சிவனுக்கும் மோகினிக்கும் ஐயப்பன் பிறந்தார் குழந்தையாக பிறந்த ஐயப்பனை மரத்திற்கு அடியில் விட்டுவிட்டு சென்று விட்டனர் ஹரியும் விஷ்ணுவும் தெய்வ செயல்கள் அனைத்திற்குமே ஒரு காரணம் உண்டல்லவா பக்திவானான பந்தள மகாராஜாவின் பிள்ளையில்லா குறையை தீர்க்கவே பரந்தாமனும் பரம்பொருளும் குழந்தையை அங்கே விட்டு சென்றன வேட்டைக்கு வந்த பந்தள மன்னன் குழந்தையின் அழுகுரல் கேட்டான் எங்கு குழந்தை அழுகிறது என பதபதைத்து தேடி மரத்தடியில் ஜொலிக்கும் தேஜஸுடன் குழந்தை ஐயப்பனை கண்டான் ஆண்டவா என் குழந்தையெல்லாம் குறை தீர்க்கவே இந்த குழந்தை இங்கு இருக்கிறதா என மகிழ்ந்து அந்த குழந்தையை அரண்மனை கொண்டு சென்றான் அரசையும் மட்டில்லா மகிழ்ச்சி அடைந்தால் இருவரும் இறைவனுக்கு நன்றி செலுத்தினர் குழந்தையை கண்ட அனைவரும் சொக்கிப் போனார்கள் ஜோதிடர்கள் இந்த குழந்தை தெய்வாம்சம் பொருந்திய குழந்தை என கூறினர் கழுத்தில் மணியுடன் பிறந்ததால் குழந்தைக்கு மணிகண்டன் என்று பெயரிட்டு என்று முடிவு செய்து மணிகண்டன் என பெயரிட்டு அன்போடு பாராட்டி சீராட்டி வளர்த்து வந்தனர் இந்நிலையில் மகாராணிக்கும் ஓர் ஆண் குழந்தை பிறந்தது அரசனும் அரசியும் அடைந்த ஆனந்தத்திற்கு அளவே இல்லை மணிகண்டன் வந்த நேரம் நமக்கும் குழந்தை பிறந்தது என ஆனந்தம் அடைந்தனர் ஆனால் எங்குமே நல்மனதை கிடக்கும் புல்லுருவிகள் இருக்குமல்லவா ஐயப்பன் உங்களுக்கு பிறந்த மகன் அல்ல ஆனால் அவனையே தலைப்பிள்ளை போல் சீராட்டி வளர்க்கிறீர்கள் அதனால் அடுத்த மன்னனாக அவன் வரவே வாய்ப்பிருக்கிறது உங்களுக்கு பிறந்த குழந்தை இருக்க வேறு யாரோ எப்படி அரசனாவது என அரசியின் மனதில் நஞ்சை கலந்தனர் சிலர் தீய போதனைகளால் அரசியும் மனம் மாறினாள் தான் வயிற்று வழியால் அவதிப்படுவதாக பொய்யுரைத்தாள் அரசவை வைத்தியரை புளிப்பால் குடித்தால் மட்டுமே தன் வயிற்று வழி தீரும் என கூற வைத்தாள் ஐயப்பன் அறிய மாட்டானா உண்மையை தாய்க்கு புளிப்பால் கொண்டு வர காடு நோக்கி புறப்பட்டான் வழியில் அரக்கி மகிஷி ஐயப்பனை தடுத்தாள் வில்லெடுத்தான் வில்லாளி வீரன் வதம் செய்தான் மகிஷியை அவன் அவதார மகிமை பூர்த்தி பெற்றது தேவர்கள் பூமாறி பொழிந்தனர் இந்திரனே, புலியாக மாற மற்ற தேவர்கள் புலியாக புடைசூழ புலிமேல் ஏறி நாடு சென்றான் ஐயப்பன் புலிமேல் வந்த மணிகண்டனைக் கண்டு பதறிப்போனாள் அரசி தான் செய்த தவறுக்கு மன்னிப்பு கேட்டு புலிகளை திருப்பி அனுப்புமாறு வேண்டினாள் ஐயப்பனும் அவ்வாறே செய்து அருளினார் மேலும் தன் அவதார காரணம் பூர்த்தி பெற்றதால் தான் சபரிமலையில் தவமிருக்கப் போவதாகவும் தன்னை தரிசிக்க வேண்டுமானால் அங்கு வருமாறு கூறி சபரிமலையில் பதினெட்டு படிகளுக்கு மேல் தவக்கோலத்தில் அமர்ந்தார் அருள்தரும் ஐயப்பன் இன்றும் நாம் ஐயப்பனை அங்கு அந்த தவக்கோலத்தில் காணலாம் ஐயப்பனின் இரு கால்களிலும் துண்டு கட்டி கட்டியிருப்பதைக் காணலாம் அதற்கும் ஒரு காரணம் இருக்கிறது ஐயப்பனை காண பந்தள மகாராஜா ஒரு முறை வந்தபோது ஐயப்பன் தன் தந்தை என்ற காரணத்தால் எழ போது இறைவன் தனக்கு மரியாதை செய்ய எழுந்திருக்க கூடாது என்பதற்காக தன் தோளில் போட்டிருந்த பட்டு அங்கவஸ்திரத்தை ஐயப்பனை நோக்கி அவர் தூக்கி போட்டதாக கூறப்படுகிறது அந்த அங்கவஸ்திரம் ஐயப்பன் காலை சுற்றி கொண்டதாகவும் கூறப்படுகிறது உற்று நோக்கினால் ஐயப்பன் அமர்ந்த குளத்திலிருந்து சற்றே எழுந்திருப்பது போல் தோன்றும் என கூறுகின்றன இனி கோவில் செல்லும் முறை பற்றியும் சன்னிதானம் திறந்திருக்கும் காலம் பற்றியும் அறிவோம் மற்ற கோவில்கள் போல் சபரிமலை ஐயப்பன் கோவில் வருடம் முழுவதும் திறந்திருக்கப்பட்டிருப்பதில்லை ஒவ்வொரு மலையாள மாதத்தின் கடைசி நாள் மாலை ஐந்து மணிக்கு கோயில் நடை திறக்கப்பட்டு மலையாள மாதத்தின் ஐந்தாவது நாளன்று நடைசார்த்தப்படும் ஆண்டுதோறும் நடைபெறும் மண்டல பூஜை மகரஜோதி பூஜைகள் விசேஷமானவை நன்றி மக்களே மேலும் இது போன்ற ஐயப்பனோட வாழ்க்கை வரலாறுகளையும் மற்ற தெய்வங்களோட வாழ்க்கை வரலாறையும் தெரிஞ்சுக்கிறதுக்கு தர்ஷன் குட்டிஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்